ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. மாடிக்கு வந்திருக்கோம். மாடியில் செடி கொடிகள் எல்லாம் பார்த்துட்ருக்கோம். நேற்று சரியான மழை பெஞ்சதுனால செடிகளுக்கு இன்றைக்கி தண்ணி ஊற்றுற வேலை இல்லை. செடிகள் நல்ல பசுமையாக வந்திருக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பச்சை பசேர்னு இருக்குது பாருங்கள். சப்போட்டாலாம் எப்படி சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இங்கேயும் பாருங்கள், பிரண்டையை பாருங்கள், அதுவாக செழிப்பாக போயிட்டுருக்கு. நெல்லிக்காய் சிறப்பாக வந்திருக்கு. இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பதிவை நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னா, சாதாரணமாக ஒரு மாடியில் வந்து கொய்யா மரத்தை வளர்க்கலாம் பார்த்துருக்கோம், சப்போட்டாவை வளர்க்குறத பார்த்துருக்கோம், எலுமிச்சை வளர்க்குறத பார்த்துருக்கோம், நெல்லிக்கனியை வளர்க்குறத பார்த்துருக்கோம், மாமரத்தை வளர்க்குறத பார்த்துருக்கோம். இப்போ ஹில் ஸ்டேஷனில் தான் இருக்கும் ஆப்பிள் மரம் அப்படிங்கிறாங்க. இந்த ஆப்பிளை வந்து நம்ம கிளைமேட்டுக்கு வளருமா அப்படின்னு ஒரு பெரிய சந்தேகம். எனக்கும் அந்த சந்தேகம் பெரிய அளவில் இருந்தது. அப்போ எனக்கு வந்து அந்த சப்போட்டா அந்த ஆப்பிள் மரத்தை நம்ம வீட்டில் வளர்க்கணும், இது நம்ம கிளைமேட்டுக்கு சூழ்நிலைக்கு ஒத்து வருமா என்று பல விதத்தில் யோசித்தோம். சரி, கார்டனில் போய் கேட்டலாம் அப்படின்னு அந்த நர்சரியில் போய் கேட்டோம். அவங்க சொன்னாங்க, எல்லா சூழ்நிலைக்கும் வளர்கிற மாதிரி இப்போ ஒட்டு ரகங்கள்லாம் கண்டுபிடிச்சாச்சு, அதனால் எது வேணாலும் வளர்க்கலாம். நீங்கள் அந்த ஆப்பிள் மரத்தை கூட வீட்டில் வளர்க்கலாம். அது குட்டை ரகம், அது பெரிய அளவில் வராது, அந்த ஆப்பிளும் அதிக அளவு கொடுக்கும் அப்படின்னாங்க. நான் கேட்டேன், இந்த காஷ்மீர் ஆப்பிள் அந்த சிவப்பு கலரில் அதே அளவு ஆப்பிள்லாம் கிடைக்குமா அப்படின்னு கேட்கும்போது, அதை விட சிறப்பான ஆப்பிளே கிடைக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், ஒரு வருடம் ஒன்றரை வருடத்தில் காய்க்க ஆரம்பித்தோன்னா எல்லாமே ஒட்டு ரகம் அப்படின்னாங்க. ரேட்டை கேட்கும்போது ஒரு 200 ரூபா ஆகும் அப்படின்னாங்க. சரி அப்படின்னு அந்த ஆப்பிளை நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். அந்த ஆப்பிளை வாங்கிட்டு ஒரு குச்சி ஒரு 4-5 இலைகள் மட்டும்தான் இந்த ஆப்பிளில் இருந்தது. சரி, இது வச்ச உடனே கொஞ்ச நாள் வந்து வெயில வச்சா வராது அப்படின்னால அந்த ரகத்தை வந்து அப்படியே அந்த அவங்க கொடுத்த குரோ பேக்கில் போடையே அப்படியே வச்சுருந்தோம். அது ஒரு 20 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு, ஒரு குருத்தும் வரல, அப்படியே இருந்தது. எனக்கே ஒரு சந்தேகம், என்ன வீட்டில் இருக்குன்னு சொல்லிட்டாங்க, தேவையில்லாமல் ஒரு பொருளை வாங்கிட்டு வந்திருக்க, இது எங்கிட்டு வளரப்போகுது, இப்போயே பாரு 20 நாளில் ஒன்றுமே காணோம், இதை எடுத்து இன்னொரு தொட்டியில் நட்டால் இது என்ன ஆகும் யோசிச்சு பாரு அப்படின்னாங்க. இருந்தாலும் எனக்கு வந்து அந்த நம்பிக்கை விடலை. நம்ம குட்டை ரகத்தை தான் வாங்கிட்டு வந்திருக்கோம், நம்ம இதை காப்பாற்றலாம் அப்படின்னு. அப்போ அந்த ரகத்தை வந்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வாட்டர் கேனில் வச்சுருக்கோம். இதுதான் நான் வாங்கிட்டு வந்த ஆப்பிள். ஒரு 6-7 இலையோடு இருந்த ஆப்பிள் இப்போ எப்படி செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள்.
அப்போ ஆப்பிள் வந்து நமக்கு இந்த சீதோஷ நிலையை எடுத்துக்கிறதுக்கு சில நாட்கள் ஆகும். அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அதுக்கடுத்து இந்த வாட்டர் கேனில் வச்சோம். கீழே ஒரு 5 துளையை போட்டு வச்சோம். அதுக்கு வந்து மண் கலவைங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னாங்க. அதே மாதிரி மண் கலவையை போட்டோம். ஒரு பங்கு மணல், ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு மண்புழு உரம், கொஞ்சம் அசோஸ் பயிரெல்லாம், கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கை கலந்து அதை 2 நாள் அப்படியே தண்ணி தெளித்து வச்சுருந்து அதை அப்புறமா இந்த பாட்டில் மாற்றணும். மத்தியில் அதை ஒரு பாட்டிலை வச்சு அதை சுற்றி மண்ணை போட்டு அதை பாட்டில் குழியாக்கி வச்சோம். ஏன்னா அந்த செடியை வந்து நம்ம எடுக்கும்போது அப்படியே உள்ளே வச்சிடலாம்ல அப்படின்னு. அப்புறம் அந்த செடியை வந்து எடுத்து அந்த க்ரோ பேக்கை தலைகீழ வச்சு தட்டி பார்த்தோம் அது வருமான்னு. அது க்ரோ பேக் முக்கியமாக செடி முக்கியமானு கேட்குற மாதிரி இருந்துச்சு. வேர் கட்டாகிற மாதிரி தெரிஞ்சிச்சு. அப்பா இது க்ரோ பேக்கே தேவையில்லை அப்படின்னு அப்படியே அந்த க்ரோ பேக்கை கட் பண்ணி விட்டு அந்த செடியை அப்படியே எடுத்தோம். அப்படியே எடுத்து மேலாக்க இருக்கிற அந்த மணலை கொஞ்சம் தள்ளி விட்டு அப்படியே குரோ பேக்கில் வச்சோம். வச்சு அதை வந்து எப்சம் சால்ட்டு கலந்த தண்ணியை கொஞ்சம் ஊற்றினோம். எப்சம் சால்ட்டு ஸ்ப்ரே பண்ணி அதை இருட்டு, அதாவது சூரிய ஒளி கம்மியாக படுற இடத்துல ஒரு வாரம் வச்சுருந்தோம். அப்புறம் கொண்டு வந்து இங்கே இந்த பாருங்கள் முழுநட்டு கீழே வச்சுருக்கோம். ஏன்னா வெயில் ரொம்ப வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அவங்க என்ன சொன்னாங்க, இப்போது வெயில் அதிகமாக இருந்தாலும் பாதிப்பு வராது அப்படின்னாங்க. எதுக்கும் இருக்கட்டும் ஒரு பாதுகாப்பு அப்படின்னு வச்சுருக்கோம். இப்போ இது வச்சு வந்து ஒரு 8 மாதம் பக்கத்தில் ஆயிடுச்சு. 8 மாதத்தில் இது வந்திருக்கு. இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இது வந்து எனக்கு இப்போ ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. இது வந்து எப்படியும் வளர்த்துடலாம், இந்த ஆப்பிள் செடியை நம்ம என்னால் வளர்க்க முடியும் என்கிற நம்பிக்கை வந்திருக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் தழைச்சி வந்திருக்கு. இன்னும் ஒரு 3-4 மாதத்தில் இது மொட்டுக்களை விட்டு காய்களை காமிக்கும் கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பாருங்கள் குரோபேக்கில் உள்ள செடி எப்படி எத்தனை கிளைகளோடு வருது பாருங்கள். அவங்க சொன்னாங்க ஒரு புதர் மாதிரி தான் வரும், உயரமாக போகாது, சுற்றிக்கும் குருத்து வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னாங்க. இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கீழே இருந்து அப்படியே சுற்றி வருது பாருங்கள். அதே மாதிரி கிளையை பாருங்கள், 1 2 3 இப்படி வருது. அந்த கிளை அப்படியே போகுது. அந்த கிளையிலிருந்து கிளைகள் வரல, அப்படியே உயரமாக வருது பாருங்கள். அப்போ ஆப்பிள் செடியை கூட நம்மளால் வளர்க்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நீங்களும் இது மாதிரி ஆப்பிள் செடியை வாங்கிட்டு வந்தீங்கன்னா இதே மாதிரி 2 நாள் 3 நாள் நிழல் வைங்க, வச்சு பாதுகாருங்க. அப்புறம் என்ன பண்ணலாம்னா ரீபாட் பண்ணுங்க. ரீபாட் பண்ணும்போது மண் கலவை வந்து ரொம்ப முக்கியம். அந்த மண் கலவையை பாருங்கள். அதுக்கடுத்து அந்த செடியை வேர் அழுக்காமல், வேர் கட் பண்ணாமல் அது உள்ளே வச்சுருங்க. வச்சு நிழலில் ஒரு 3 நாள் வைங்க. அப்புறம் நிழல் கொஞ்சம் கம்மியாக விழுகிற இடத்துல வைங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு வெளியே கொண்டு வந்துருங்க. சரி, இந்த செடிக்கு வேறு என்ன செய்யணும்? 10 நாளைக்கு ஒரு தடவை வேப்ப புண்ணாக்கை நாங்கள் போடுறோம். வேறு என்ன நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, அந்த கடலை புண்ணாக்கை வந்து கொஞ்சம் தண்ணியில் கலந்து ஒரு 20 நாளைக்கு ஒரு தடவை இதுக்கு ஊற்றுறோம். வேறு இது என்ன பண்ணுறோம்னா, நம்ம தோட்டத்தில் விழுகிற இலைத்தழைகள் இருக்குது பார்த்தீங்களா, குப்பைகள், அந்த குப்பைகளை சேகரித்து அதை இதில் போட்டுருவோம். போட்டு மேலே கொஞ்சம் மணலை போட்டு விட்ருவோம். ஏன்னா தொட்டி வந்து பாதிக்கு தான் இருந்துச்சு, இப்போ முக்கால்வாசி வந்துருக்குன்னா கீழே வந்து அந்த சருகெல்லாம் போட்டு மணலை போட்டிருக்கோம். இது என்ன ஆகும் அப்படின்னா, இது மக்கி உரமாகும். அந்த உரமே இந்த செடிக்கு சிறந்த இயற்கை உரமாக பயன்படும். அதனால நீங்கள் தொட்டியை மணல் தயாரிக்கும் போது பாதி வரைக்கும் போட்டால் போதும். மிச்சத்தை வந்து நம்ம இதை மாதிரி நம்ம பண்ணலாம். இது மாதிரி பண்ணுறதுனால செடிக்கு தேவையான உரமும் கிடைக்கும். நம்ம மாடிக்கு தேவையான குப்பைகளும் உரமாக மாற்றுறதுக்கு இது வந்து ஒரு எளிய வகையாக இருக்கும். அப்போ ஆப்பிள் மரம் மரம் இல்லை, ஆப்பிள் அந்த நாற்றை பார்த்துருக்கீங்க, கண்ணை பார்த்துருக்கீங்க, எப்படி இருக்குன்னா இதுதான் ஆப்பிள் மரம். இதுதான் ஆப்பிள் மரம்னு எங்களுக்கு கொடுத்தாங்க. இதை வளர்த்துட்டு வர்றோம். இப்போ இவ்வளோ தூரம் வளர்த்துருக்கோம். இது ஒரு 3 அடி 4 அடிக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறோம். இந்த ஆப்பிள் வந்து இன்னும் ஒரு 5-6 மாதத்தில் காய்க்கும். காய்ச்ச பின்னாடி இதனுடைய செடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். இந்த ஆப்பிள் பற்றிய பதிவை வழங்கியது உங்களுடைய Satha garden. இந்த Satha garden சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் எங்களுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். Satha garden சேனலுக்கு நீங்கள் பண்ணுகின்ற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு உத்வேகத்தை கொடுக்கும். புதிய புதிய பதிவுகளை கொடுக்க எங்களுக்கு தூண்டும். உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு வந்து இன்றைக்கி மானிட்டேஷன் பண்ண உதவி இருக்குது. 4000 வாட்ச் ஹவர்ஸ், 1500 சப்ஸ்கிரைபரை கொடுத்து எங்களுக்கு வந்து உச்சாணி கொம்பில் உட்கார வச்சுருக்கீங்க. எங்களை வந்து இதே மாதிரி மேலே மேலே கொண்டு செல்ல வேண்டுங்கிறத எங்களுடைய விருப்பம். தொடர்ந்து ஆதரவு கொடுப்பீங்க நம்பிக்கையில் இந்த Satha garden உங்களுக்கு thanks சொல்கிறது. Satha garden, thank you.